நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட kanguva படம் ஆரம்பிப்பதற்கு இன்னும் சில மணி நேரங்களே இருக்கின்றன. இப்போ எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம், குழப்பம் எல்லாமே இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இந்த kanguva படத்தோட முதல் நாள் முதல் காட்சி என்ன டைம், அக்யூரேட்டான டைம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது வேர்ல்ட்லேயே முதல் ஷோ, உலகத்திலேயே kanguva படத்தோட முதல் ஷோ எங்கே ஆரம்பிக்குதுன்னா யூஏஇயில் தான் ஆரம்பிக்குது, ஐக்கிய நாடுகள் அரபி ஸ்டேட்ஸில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஒன்னேகால் மணி, அதாவது விடிகாலம் நள்ளிரவு ஒன்று புள்ளி பதினஞ்சு ஏஎம், அதாவது ஒன்னேகால் மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நள்ளிரவு ஒன்னேகால் மணிக்கு. இது அப்படியே கொஞ்சம் வந்தால் ஃப்ரான்ஸு, ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு, அதாவது ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இந்த kanguva படத்தின் முதல் ஷோ வந்து ஆரம்பிக்கிறாங்க ஃப்ரான்ஸில். அடுத்ததாக யூஎஸ்ஏ. இங்கே எவ்வளோ பெரிய ஓப்பனிங்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா அதிகாலை நான்கு மணிக்கு வந்து kanguva படத்தோட முதல் நாள் முதல் காட்சி. அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வந்தோம்னு வச்சுங்களேன், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, இங்கே பார்த்தீங்கன்னா அதிகாலை நான்கு மணி காட்சி. பாருங்க, அதாவது ஒரு தமிழ் படம், தமிழ் பட ஹீரோ, தமிழ் பட தயாரிப்பாளர் எல்லாமே இருக்குது. ஆனால் வேறு ஸ்டேட்டில் ஆந்திராவில் தெலுங்கானாவில் அதிகாலை நாலு மணி காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா சூர்யாவுக்கான அந்த ரசிகர் கூட்டம் படை எவ்வளோ அப்படிங்கிறத மற்ற ஹீரோக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் ஆந்திரா தெலுங்கானாவை சொன்னோம். சரி, ஆந்திரா தெலுங்கானா மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. கேரளாலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே அதிகாலை நான்கு மணி காட்சி வந்து kanguva படத்தை வந்து போட போகிறாங்க. அப்படியே கர்நாடகா வந்தோம்னு வச்சுங்களேன், கர்நாடகாவுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருந்தது, ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் தெரியும் நமக்கே, ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம். ஸோ கர்நாடகாவில் அதிகாலை ஆறு மணிக்கு வந்து இந்த kanguva படத்தின் முதல் நாள் முதல் காட்சி ஸ்டார்ட் ஆகுது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒன்பது மணி காட்சி. அது ஏன்னு ஒன்றும் புரியல, ஏகப்பட்ட ஒரு கேள்வியில் இருக்குது. மற்ற ஸ்டேட்டில் மற்ற நாட்டில் எல்லாத்துலேயும் ஒன்னே கால் மணி, ரெண்டே கால் மணி, நாலு மணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஆறு மணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்பது மணி அப்படிங்கிறது உண்மையாலுமே சினிமாவை கொஞ்சம் வந்து அடக்கி வைக்கிறதோ அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் ஓடிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். அதே சமயத்தில் இல்லைப்பா ரசிகர்கள் ஆரவாரம் தாங்க முடியாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும் அப்படிங்கிற ஒரு நல் எண்ணத்தில் தான் தமிழக அரசு வந்து ஒன்பது மணிக்கு கொடுக்குது அப்படின்னு அதை பாசிட்டிவாகவும் சொல்கிறாங்க. எது எப்படியோ நம்மளோட வேண்டுகோள்னா இந்த ஒன்பது மணி சிறப்பு அனுமதி காட்சியை அப்படியே கொஞ்சம் ஆறு மணிக்கு விட்டுருக்கலாம். ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆறு மணிக்கோட பண்ணிக்கலாம். பட் ஓகே, suriya ரசிகர்களுக்கு வந்து ஒன்பது மணிக்கு தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதாயிருச்சு, அது தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு. எது எப்படியோ இந்த kanguva படம் ஒன்னே கால் மணிக்கு ஆரம்பிக்குது முதல் நாள் காட்சி. ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு ரெண்டரை மணிக்கு ஒன்று, நாலு மணிக்கு ஒன்று, ஆறு மணிக்கு ஒன்று, தமிழ்நாட்டில் ஒன்பது மணிக்கு. ஸோ நீங்கள் எந்த ஸ்டேட்டில் எந்த நாட்டில் முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.